சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். E P F O ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதிவு செய்யாத நபர்களுக்கு சூப்பர் வாய்ப்பு, உடனே இதை செய்ய வேண்டும். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தொழிலாளர் பதிவு திட்டத்தின் கீழ் சந்திதாரர்களின் பதிவு செய்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்களின் வைப்பு நிதி நிறுவனம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் வைப்பு நிதி திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் தொழிலாளர்களின் வைப்பு நிதி நிறுவனம் சந்திதாரர்களின் பதிவு செய்து கொள்வதற்கான சிறப்பு திட்டத்தை நிறுவனம் தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்கள் எந்தவித சிரமமின்றி எளிதாக தங்களது தொழில்களின் பெயர்களை பதிவு செய்து கொள்ள ஒரு வாய்ப்பாக வழங்குகிறது. தழுவிய விழிப்புணர்வு
பிரச்சாரத்தின் மூலம் இதை
குறித்த விவரங்களை வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்கள் அறிந்து கொள்ளும் பயனடைவதற்காக நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அதே சமயம் ஒப்பந்தம் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கு தொழிலாளர்களின் வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் சமூக பாதுகாப்பை வழங்குவதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு மாநில அரசு நிறுவனங்களில் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தொழிலாளர்களின் வைப்பு நிதி நிறுவனம் கேட்டுக்கொள்ளுது. இதன்படி சந்திதாரர்களின் பதிவு செய்து கொள்வதற்காக நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் ஆறு மாத காலத்திற்கு சிறப்பு நடைமுறைகளாக செயல்படுத்தி வருகிறது. தகுதி உள்ள தொழிலாளர்கள் அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த திட்டத்தின் பதிவு செய்த தொழிலாளர்களின் புதிய பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.